திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், நாங்குநேரி தாலுக்கா, வள்ளியூர் பக்கம் சமுகரெங்கபுரம் அழகான கிராமங்க. நம்ம வீடுங்க. Pekkulam NRA Sadhanamங்க. அங்கே குட்டி முருங்கை மரம் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. ஆசைப்பட்ட மாதிரியே முருங்கை மரம் சின்ன கம்பு கிடச்சதுங்க. அது நட்டு வளர்த்தும்போது மக சித்ரா அவங்களுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி அழகான முருங்கை மரம் வந்ததுங்க. ஒரு 2 வருஷம் பக்கத்தில் ஆகும்போது முருங்கை மரம் ஃபுல்லாக பூத்து குலுங்குச்சுங்க. பார்க்க அவ்வளோ அழகுங்க. இலையே தெரியாத மாதிரி அவ்வளோ பூக்கள் இருந்தது. அடுத்த முறை போகும்போது முருங்கை மரம் ஃபுல்லாக முருங்கைக்காய் அப்படி காய்ச்சி தொங்கிட்டு இருந்ததுங்க. பார்க்க அழகு, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒரு காய் கிடச்சாலும் நம்ம வீட்டு காய்ங்க. ஆனால் மற்ற நீளமான காயை விட இது டேஸ்ட் அதிகங்க. நீளமான காய் எங்கேயும் கிடைக்குமே, இந்த குட்டி காய் ரொம்ப அபூர்வமாக தான் கிடைக்கும். அதனால் தேடி பிடிச்சி அந்த கம்பு நட்டதுங்க. அது மாதிரி கொடைக்கு வர்றவங்க எல்லாமே அந்த காயெல்லாம் பறிச்சுட்டு போவாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.